Hey guys, welcome to my channel. Yes, இந்த இருநூற்றி ஐம்பது டேஷ் வேன் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் ப்ரைஸ் குறைவாக விற்பனைக்காக நிற்கிது. அது எங்கே நிற்கிது, அப்புறம் இது எத்தனை ஆண்டு வந்தது, இது என்ன கரெக்டான மாடல், இதில் என்னென்ன வசதிகள்லாம் இருக்குதுன்னு சொல்ல போகிறேன் இந்த வீடியோவில். அதை விட இது கொஞ்சம் ப்ரைஸ் சொல்லி குறைவாக தான் சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் கால் பண்ணி கேட்டால் இன்னும் நீங்கள் குறைச்சி எடுக்கலாம் என்று சொல்லி நினைக்கிறேன். ஓகே, உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா கடைசி பார்த்துட்டு ப்ரைஸும் ஓகேன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுற ஆட்களுக்கு நான் இந்த வேனை விற்பனை செய்கிற நம்பர் தாரேன். நீங்கள் நேரடியாக கால் பண்ணி கதைக்கலாம். வாங்க இந்த வேனை பற்றிய ஃபுல் வீடியோக்களை இப்போ நாங்கள் போகலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருக்கிறீங்கன்றா இப்போ ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிவிட்டு இந்த வேனை பற்றிய ஃபுல் வீடியோக்கள் இப்போ நாங்கள் போகலாம். Okay guys, welcome back to my channel. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வேனோட கரெக்டான மாடல் ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்துருவோம். Toyota Hiace Dolphin L H one zero two Dolphin தான் இதோட கரெக்டான மாடல். எல்ஹெச் நூற்றி ரெண்டு இந்த வேனுடைய கரெக்டான மாடல். இது எத்தனாம் ஆண்டு மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டது, எப்போ தயாரிக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு தயாரிக்கப்பட்டதான் இந்த வேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் மற்றும் ரொட்டேட்டபிள் சீட் வசதி இதற்குள்ளே இருக்குது. அதோட புதிய டயர்கள் போட்டுக்கிறாங்க உங்களுக்கு. அதோட ஏசி நல்ல பெர்ஃபெக்ட் கண்டிஷனில் ஒர்க் பண்ணும் என்று சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் எலோவேல் இருக்குது, ரிவர்ஸ் கேமரா வசதி இருக்குது, ஆண்ட்ராய்டு பிளேயர் வசதி இருக்குது. இன்ஜின் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதோட இன்ஜின் டூ எல் இன்ஜின் தான் அதோட இன்ஜின். அப்புறம் cut glass, central lock, remote key, ஸ்டார்டிங்கில் சொன்ன போல் புதிய டயர் மற்ற புதிய பேட்ரி எல்லாம் இதுக்கு போட்டிருக்கிறாங்க. ப்ரைஸ் சொல்கிறேன்னு சொன்ன அப்புறம் நீங்கள் பாருங்கள், அவங்க சொன்ன ப்ரைஸ்லேருந்து கட்டாயம் நீங்கள் குறைச்சி எடுக்கலாம். வேன் உள்வளம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எந்த விதமான பெரிய பெரிய ஸ்க்ராட்சுகள் இல்லை. பட் இந்த ப்ரைஸ்ன்னு சொல்லும்போது அதுக்கு பரவாயில்ல, நம்ம பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி எடுக்கலாம் அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த வேனோட உள்வளமும் சரி வெளிப்பக்கமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த விதமான பெரிய பெரிய டேமேஜ்கள் இல்லாமல் நீட்டானதாக விற்பனைக்காக நிற்குது. இந்த எலோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் புதிய எலோவில் மாதிரியே இருக்குது. அதோட ஸ்டார்டிங்கில் சொன்ன போல் டயர்கள் புதுசாக இருக்கிறதால உங்களுக்கு பார்த்தோன்னா ஒரு புது லுக் கொடுக்கும் கட்டாயம் இந்த வெஹிக்கிள். ஓகே, இந்த வெஹிக்கிள் இலங்கையில் எங்கே நிற்கன்னு ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் ப்ரைஸ் சொல்கிறேன். இந்த Hiace Dolphin L H one zero two model van பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் அவிசாவலை என்று சொல்லக்கூடிய இடத்துல விற்பனைக்காக நீங்கள் நீங்கள் பக்கத்தில் இருந்தீங்கன்னு சொன்னால் நேராக போய் இருக்கா பாருங்கள். பட் அவிசாவலை அதிகமான உங்களுக்கு தெரிஞ்ச இடமா இருக்கும். அங்கே போய் இந்த வேனை நீங்கள் நேரடியாக நீங்கள் போய் பார்க்கலாம். ஓகே, எல்லாமே சொல்லியாச்சு. நான் தொடக்கத்தில் சொல்லி கொண்டிருக்கேன் ப்ரைஸ் குறைவு குறைவுன்னு சொல்லி. ஓகே, இந்த வேனுக்கு இதை விற்பனை செய்கிறவங்க செய்ய இருக்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அறுபத்தி ஆறு லட்சம், சிக்ஸ்டி சிக்ஸ் லேக்ஸ் இதுக்கு சொல்லப்பட்ட price. This is not a fix price. இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை, கட்டாயம் அவங்க சொன்ன ப்ரைஸ்லேருந்து இன்னும் குறைச்சி அவங்க தருவாங்க. பட் நீங்கள் உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் இதை விட குறைய எடுக்கலாம் நினச்சிங்கன்னு சொன்னால் நீங்கள் கால் பண்ணி கதைக்கலாம். இருநூற்றி ஐம்பது டேஷ் என்றும் இதை சொல்லுவாங்க. அதிகமான வேன் வச்சுருந்தவங்க, அதிகமாக வேன் வச்சு ஓடினவங்களுக்கு இந்த மாடல் நம்பர் அந்த எல்ஹெச் சொல்கிறத விட இருநூற்றி ஐம்பது டேஷ்ன்னு சொன்னாவே உடனே தெரியும். அதோட இன்ஜின் டைப்லேருந்து பாவிச்சா அவங்களுக்கு எல்லாமே தெரியும். ஓகே, ப்ரைஸ் சொல்லிட்டேன். உங்களுக்கு ஓகே பிடிச்சிருக்குன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுற ஆட்களுக்கு இதை விற்பனை செய்யறதுக்கு உடனே நம்பரை தாரேன். நீங்கள் கால் பண்ணி ப்ரைஸை பற்றியும் மற்ற இந்த வேனை பற்றி நான் சொல்லாத விஷயங்கள் உங்களுக்கு வேணும் அதிகமாக வேணும்னு சொன்னால் நீங்கள் நேரடியாக கால் பண்ணி அவங்களுடைய கதைக்கலாம். அதுபோல் உங்கள்கிட்ட வாகனங்கள் விற்பனைக்கு இருக்குது. அதனுடைய யூடியூப் சேனல் மற்றும் டிக்டாக் சேனலில் போட்டு நீங்கள் சேல்ஸ் பண்ண முடிச்சுருந்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய யூடியூப் சேனல் போங்க. அதில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு நீங்கள் என்ன சேட் பண்ணலாம். டிரெக்டாக என்னுடைய சேட் பண்ணி உங்களுடைய வாகனங்களை நீங்கள் விற்று கொள்ளலாம். ஒன்லி வாகனங்கள் விற்பனை செய்பவர்கள் மட்டும் என்ன கண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட வாகனம் இருக்குதான்னு சொல்லி என்னை கேட்டு கால் பண்ண வேணாம். நீங்கள் நேரடியாக உங்கள்கிட்ட வாகனம் இருக்குன்னு சொன்னால் என்னோடய விற்பனை செய்கிறதுக்கு மற்றும் உங்களோட பிஸ்னஸை அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறதுக்கும் அந்த நம்பருக்கு நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சி நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம இருக்கா லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.